வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தொகுப்பு என்னென்னா மதிமயக்கி மை செய்யும் முறை வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மை வந்து ஆதி காலத்தில் ரொம்ப தவறான என்ன தவறான விஷயங்களுக்கு மட்டும் தான் பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துகிறதும் கெட்ட காரியம் தான் நம்மளோட கையில் தான் இருக்குது. ஒரு கத்தி இருக்குன்னா அது நம்ம எண்ணத்துக்கு தகுந்தாப்புல அந்த கத்தி வேலை செய்யும். கத்தியை வந்து நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த மை பிரயோகத்தை எப்படி செய்கிறதுன்னு ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறேன். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இதெல்லாம் அனுபவத்தில் கை கண்ட முறைப்பா. மிக துல்லியமாக அடிக்கலாம், கடுகு அளவு கூட தப்பாது. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்கிறதுனா, கருந்துளசி, சரிங்களா? கருந்துளசியோட வேர் பிரம்ம முகூர்த்தத்தில் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி கருந்துளசி வேரை எடுத்துக்கோங்க. இந்த மூலிகையை சுண்டு விரல் படாமல் தான் எடுக்கணும் பிரம்ம முகூர்த்தத்தில். அப்புறம் கரு ஊமத்தை, சரிங்களா? கரு ஊமத்தையும் அதோட வேரை அதையும் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இது வந்து எந்த நாளில் வேணால் எடுக்கலாம். ஆனால் எடுக்கும்போது பிரம்ம முகூர்த்த வேலையில தான் எடுக்கணும். சரிங்களா? அந்த ஒரு நாலு டு ஆறுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ தான் நீங்கள் எடுக்கணும். அப்புறம் வந்து கோரோஜன புனுகு, சரிங்களா? கோரோஜன புனுகு வந்து எங்கேயும் இப்போ ஒரிஜினல் கிடைக்கிறது இல்லை. ஒரிஜினல் வாங்கினா பத்தாயிரம் மேலே போகும். கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. மல்லிப்பூ அர்த்தர் சேர்த்துக்கோங்கப்பா. பனை மரத்துலேருந்து வர கல், சரிங்களா? கலப்படம் இல்லாத கல். உங்கள் உங்களுக்கு எவ்வளோ மை தேவைப்படுதோ உங்களுக்கு தக்கனவாறு பனங்கல் ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. நல்லா நல்லா அரைக்கணும். சும்மா சக்கைக்கு எதுவுமே இல்லாமல் நல்லா அரைக்கணும். இது எப்போ அரைக்கணும்னா இரவு வேளைகளில் மட்டும்தான் இந்த மை பிரயோகம் செய்ய ஆரம்பிக்கணும். சரிங்களா? இது செய்யும் முறை வந்து அமாவாசைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். மிக துல்லியமாக வேலை செய்யும், எந்த ஒரு இதுவும் இதாகாது. சரிங்களா? மை பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு உரு கொடுங்க. பத்தாயிரத்தி எட்டு உரு கொடுத்தீங்கன்னா நல்லா வேலை செய்யும். ஒரு லட்சம் திருப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக வேலை செய்யும். ஆனால் ஒரு லட்சம் திருப்புலாம் யாரும் இப்போதைக்கு கொடுக்குற கொடுக்க மாட்டாங்க. பத்தாயிரத்தி எட்டு திருப்பு கொடுங்க. இன்னொரு ஐங்கோலம் ஐங்கோலம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மந்திர உரு கொடுக்கவே தேவை கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக வேலை செய்யும். எந்த ஒரு திருப்பு கூட நீங்கள் மந்திர உருவே கொடுக்க தேவை கிடையாது. ஐங்கோலம் விட்டு அரைங்க. நம்மள்ட்ட கருமுறை ஐங்கோலம் இருக்குது, ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்கும். இந்த மை சேர்த்து அரைச்சிங்கன்னா எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. என்னென்னா பெண்கள் தொடாமல் நீங்கள் பார்த்துக்கணும்ப்பா. பெண்கள் கைப்பட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா மை வந்து சக்தியை இழந்துரும். அப்புறம் நீங்களுமே உங்கள் விரல் பட்டு நீங்கள் எடுக்கக்கூடாது, சரிங்களா? ஒரு வேப்பங்குச்சியில் எடுத்து வைங்க. உங்களோட கை உங்களுடைய கையே படக்கூடாது, சரிங்களா? அரைக்க போகும்போது கொஞ்சம் பனை ஓலையில் எடுத்து ஒரு காப்பர் டப்பாவில், நாட்டு மருந்து கடையில் காப்பர் டப்பா கொஞ்சம் வாங்கிக்கோங்க, கொடுப்பாங்க. அதில் வந்து சேமித்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும், சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப குயிக்காக பலன் தர்றது. அதிகமாக இந்த தொழில் பண்ணுறவங்க, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த காசு கொடுத்து கொடுக்கவே தரமாட்டேங்கிறாங்க, கையில் இருக்கிறத வாங்கணும் அப்படின்னு ஒரு சுயநலவை ஆள் இழப்பாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே ஆள் கொஞ்சம் மயங்கினா ஒரு அரை தூக்கத்துக்கு போவாங்க. அப்படியே நீங்கள் என்ன சொன்னாலும் சரி சரின்ட்டு. அதுவும் ஆதி காலத்தில் இது ரொம்ப தவறான இதுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்பவும் நம்ம சூடியில் இருக்கிறத சொல்லக்கூடாது, சரிங்களா? நீங்களே சில விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணி பாருங்கள். ரொம்ப கை மேலே பலன் கண்டது. இது நிறையா பேர் நம்மள்ட்ட இதான் வாங்கிட்டு போவாங்க, இந்த மை தான் வாங்கிட்டு போவாங்க. உங்களுக்கு வேணும்னா ஆர்ட்ரு போடுங்க. குறைஞ்சது ஒரு பதினோரு நாளுக்குள்ளே உங்களுக்கு நான் கொரியர் போட்டு விட்டுறேன். நன்றி. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கப்பா. நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.